வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, காரைக்காலுக்கு இந்த அக்டோபர் மாதம் திருநள்ளாறு இந்த மாதிரி சுற்றுலா தலங்களுக்கு போகணும், அதுலேயும் ட்ரெயினில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த அப்டேட் அப்படிங்கிறது ரயில்வே துறையினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பகல் நேரங்களில் ஓடக்கூடிய ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா ரயில்களுமே ப காரைக்காலுக்கு போகிற ரயில்கள் ரத்து செய்யப்படலை, ஆனால் முக்கியமான ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு எண்பது திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்காலுக்கு காலையில் எட்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் காரைக்கால் வரைக்குமே போகாது, திருவாரூர் வரைக்கும் தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு தொண்ணூ தொண்ணூறு திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்கால் வரைக்கும் போகிற ட்ரெயின் காலையில் ஆறு ஐம்பதுக்கெல்லாம் இந்த ட்ரெயின் கிளம்பும். நிறைய கூட்டத்தோடு கிளம்பக்கூடிய இந்த ரயிலும் திருவாரூர் வரைக்கும் தான் இயக்கப்படும். ஆக இந்த ரெண்டு ரயில்களுமே காரைக்கால் நோக்கி செல்வது கிடையாது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஏழு முப்பத்தி ஒம்பது காரைக்காலில் இருந்து தஞ்சாவூர் வரைக்கும் வரக்கூடிய ட்ரெயின், காரைக்காலில் இருந்து ரெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு மத்தியானம் கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது இனிமேல், அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் திங்கட்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் திருவாரூர்லேருந்து நாலே காலுக்கு ஈவினிங் கிளம்பும். அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு ஐம்பத்தி ஏழு காரைக்காலிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் வரக்கூடிய ட்ரெயின் ஒரு மணிக்கு அங்கேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் ரெண்டே காலுக்கு திருவாரூர்லேருந்து கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த நேரங்களில் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம காரைக்காலுக்கு நிச்சயமாக போகவும் முடியாது, அங்கிருந்து வரவும் முடியாது. பேருந்துகளை நாட வேணும். ஆனால் அதே நேரத்தில் சென்னைக்கு செல்லக்கூடிய வண்டியும் எர்ணாகுளத்துக்கு செல்லக்கூடிய வண்டியும் காரைக்காலிலிருந்து வழக்கம் போல் இயங்கும். இதே ட்ரெயின் திங்கட்கிழமை நாட்களில் காரைக்காலுக்கு போகும். நம்ம காரைக்காலுக்கு போகணும் அப்படின்னா அக்டோபர் மாதம் முழுவதுமே திங்கட்கிழமை தவிர மற்ற எந்த நாள்லையும் இந்த ரயிலானது காரைக்காலுக்கு இயங்காது, திருவாரூர் வரைக்கும் தான் இயங்கும், அங்கிருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.